எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் நம்ம இன்றைக்கி பேச போகிற டாபிக் என்ன? இப்போ யூடியூபரில் வந்து எல்லாருக்கும் ஒரு ஃபார்ம் வச்சுருப்பாங்க. என்னைக்காவது வந்து ஃபேம் வந்து கம்மியாகுது அப்படின்னா உடனே வந்து தூக்கி நிறுத்திடுவாங்க. அதை ஏதாவது ஒரு காரணம் வச்சு ஒரு கான்ட்ரவர்சியை உருவாக்குவாங்க. இல்லை வந்து ஒரு டெக்கு வீடியோவில் வந்து பெரிய அளவுக்கு ஒருத்தன் ஃபேமஸாக இருக்கான்னா அவனை வந்து கேவலப்படுத்துறது. இப்போ டெக் தமிழில் வந்து ஆஹ் பையன் நல்லா அந்த பையனை போய் வந்து டெக்கு பாஸ்னு ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிண்டல் பண்ணி வீடியோ போட்டாங்க. அப்புறம் ஏ டூ டின்னு யாரோ ஒரு பையன் இருந்தாங்க, அந்த பையனை போட்டு வந்து கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அவனும் வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ரவர்சியில் மாட்டினா. இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்தது. அதாவது ஒருத்தன் காலவாரி இன்னொருத்தன் முன்னேறது அப்படிங்கிற கான்செப்ட் கூட தான் யூடியூப் வந்து ரொம்ப நாளாக இருந்துகிட்டே இருக்குது. ஃபாரின்லாம் கூட அந்த மாதிரிலாம் இருக்கிற மாதிரிலாம் ஒன்றும் பெருசாலாம் தெரியல. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்குன்னு ஒரு ஃபேம் வந்து உருவாக்குறாங்க. ஒரு ப்ரொஃபஷனலான ஒரு டிவிக்கு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே எப்படி இருக்குதுன்னா, மக்களை வந்து ஒரு பொலிட்டட் மைண்ட் செட்லேயே தான் வந்து இங்கே இருக்க யூடியூபர்ஸ், தமிழ்நாட்டை சேர்ந்த பல யூடியூபர்ஸ் வந்து வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. அதாவது இவங்க மட்டும் தான் ஏதோ வந்து நியாயமாக இருக்க மாதிரி, மற்றவங்களாம் நியாயம் இல்லாத மாதிரி. முதல்ல வந்து என்ன சொல்கிறாங்க, நம்மக்கிட்ட வந்து நம்மளெல்லாம் ஃபேன்ஸுன்றாங்க, அதுக்கப்புறம் நம்மளை சோல்ஜர்ஸுன்றாங்க, அதுக்கப்புறமேட்டு ஃபேன். அதாவது எப்படி ஃபஸ்ட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் இல்லைன்னா நான் கிடையாது, நீங்கள் கொடுக்குற அந்த சப்ஸ்கிரைபர் வச்சு தான் நான் வாழ்க்கை நடத்திட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி வந்து வியூ பிச்சை எடுக்க வேண்டியது. அதுக்கப்புறமேட்டு சேனலில் வந்து வந்ததுக்கப்புறமேட்டு என்னோடய soldiers அப்படின்னு சொல்ல வேண்டியது, இல்லைன்னா வந்து நம்மளுடைய கேங்குன்னு சொல்ல வேண்டியது, இல்லைன்னா ஸ்குவாடுன்னு சொல்ல வேண்டியது. அதுக்கு பிறகு என்ன சொல்லுவாங்கன்னா, நம்மளையே ஃபேன்ஸுன்னு சொல்லிடுவாங்க. நம்ம தான் வந்து அவங்களுக்கு வந்து ஃபேமே கொடுக்குறாங்க. அதாவது வியூ பார்க்குற ஒவ்வொரு தனி மனிதன் தான் வந்து அவங்களுக்கு வந்து ஃபேமே கொடுக்குறாங்க. அவங்கள வந்து ஃபேனாக மாற்றுற வரைக்கும் இவங்க வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையை வந்தவங்க. ஃபேனாக மாற்றினதுக்கப்புறம் இவங்க லக்ஸுரி வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. கடைசி வரைக்கும் ஃபேனாக இருக்கமா ஃபேனாகவே உட்காந்துட்டு இருப்பான். இவங்களால அவங்களுக்கு என்ன பலன் அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. வெறும் இன்ஃபர்மேஷன் மட்டும் தான் பலன். முதல்ல வந்து இப்போ மதன் கௌரி மாதிரியான ஆட்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வந்து டெய்லி ஏதோ ஒரு ஆர்டிகல் படிச்சுட்டு வந்து ஆர்டிகல் படிக்கிறதுல மதன் கௌரி வீடியோ பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்துட்டு போயிடலாம். அது ஒரு யூஸ் இருக்குது, ஏதோ இன்ஃபர்மேட்டிவ் கண்டென்ட் சொல்லி. அவர்கிட்டயே நிறைய கான்ட்ரவர்சியான விஷயங்கள்லாம் இருக்குது. பட் ஆனால் நான் ஜென்ரலாக சொல்கிறேன். ஸோ இர்ஃபான் அப்படின்னா அந்த இர்ஃபான் வந்து என்ன பண்ணுவாப்புல, ஃபுட் ரிவ்யூ பண்ணிட்டு இருப்பாப்புல, அதெல்லாம் ஓகே. ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, மதன் கௌரி இன்னும் வரைக்கும் அந்த இன்ஃபர்மேட்டிவ் கண்டென்ட் தான் பண்ணிட்டு இருக்கிறாப்புல. பெரிய வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸ்லாம் ஒன்றும் பெருசாக பண்ணுற மாதிரி நமக்கு தெரியல. அதே மாதிரி ஆர்டிக்கல் படிக்க வேண்டியது இல்லை, ஏதோ ஒரு நாட்டிலேருந்து அவருக்கு தெரிஞ்ச வேண்டிய விஷயத்தை வந்து விக்கிபீடியாவில் வந்து படிச்சுட்டு வந்து என்ன சொல்ல முடியுமோ அதை சொல்லிட்டு கிடப்பாப்புல. ஆனால் இர்ஃபான் பண்ணுற சில விஷயங்கள் வந்து பார்க்கும்போது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஏன்னா ரொம்ப பெரிய ஃபேம் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே கிடைச்சது இர்ஃபானுக்கு தான் முதல்ல. அது நெப்போலியன் சாருடைய பையனோட வீடியோ வந்து போட்ட பிறகு தான் இர்ஃபானுக்கு வியூவோட எண்ணிக்கை வந்து மிக அதிகமாக போச்சு. பத்து மில்லியனுக்கு மேலே வந்து வியூ வந்து போக ஆரம்பிச்சது. நிறைய வந்து வீடியோவில் வந்து நெப்போலியன் சார்கிட்டே ஏகப்பட்ட வீடியோ பண்ணிட்டாப்புல. அது மூலமாக வந்து பெரிய ஃபேம் வந்து கிடச்சிது. லைஃப்லேயும் செட்டில் ஆகிட்டு அப்படின்னு வைங்களேன். எனக்கு என்னென்னா, செட்டில் ஆன பிறகு உங்களுடைய ஆட்டிடியூட் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் வந்து மக்கள் உங்களை வந்து கவனிப்பாங்க. அந்த பக்கமாக ரம்ஜானுக்கு வந்து அவர் வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்காக ஒய்ஃபோட வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்காக போயிட்டு இருந்த டைமில் அவர் வந்து பொதுமக்கள் உதவி வாங்குறவங்களை பற்றி அவர் பேசின அந்த விதம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய அளவுக்கு வந்து கான்ட்ரவர்சி ஆச்சு. அதுக்கு ஒரு மன்னிப்பு வீடியோ கூட நேற்று வந்து அவர் போட்டிருந்தாப்புல. நான் அப்பயே வந்து ஏன் போடலை அப்படின்னா வந்து நான் அந்த சூழ்நிலை நடந்துட்டு இருக்கும்போதே நான் பேசினேன் அப்படின்னா அது வந்து தப்பாக நினச்சிப்பாங்க. உண்மையாலுமே உங்களை யாராவது ஒருத்தவங்க தப்பாக நினச்சிப்பாங்கன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா எப்போ அந்த பிரச்சனை நடக்குதோ அப்போ தான் பேசுவீங்க. அப்புறம் தான் அவருடைய சேனலை போய் எடுத்து பார்த்தோம்னா லாஸ்ட் ஒரு பத்து வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வீடியோ தான் பெரிய அளவுக்கு வந்து வீடியோ போயிருக்கு, வியூ போயிருக்கு. அது கூட ரெண்டு லட்சம் வியூ தான் போயிருக்கு. உதாரணத்துக்கு நானி அவர்களுடைய வீடியோ ஒன்று வந்து பிரியாணி சம்மந்தம் ஒன்று போட்டிருக்காங்க, அவருக்கும் வந்து கம்மியாக தான் வியூ போயிருக்கு. அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க ஒருத்தவங்க இருக்காங்க, ஏதோ ஒரு அவரோட குழந்தையை வச்சு ஒரு வீடியோ ஒன்று பண்ணியிருந்தாங்க, அந்த வீடியோக்கு வந்து கொஞ்சம் ஒரு லட்சம் வியூ போயிருக்கே தவிர இது எல்லாமே அறுபத்தி நாலாயிரம் வியூ, முப்பதாயிரம் வியூ அப்படி தான் வந்து போயிட்டு இருந்தது. ஸோ அது என்ன இருக்குன்னா அவருக்கு வந்து ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு. எப்படிலாம் வியூ கம்மியாகுதோ அப்போ இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து தூக்கிட்டு வந்துடுவார். அவரை பற்றி மற்றவங்க வந்து பேசுகிற மாதிரி, இப்போ நான் பேசுகிறேன்ல அந்த மாதிரி மற்றவங்க நாலு பேர் அவரை பற்றி பேசுனாங்கன்னா வியூ நிறைய போகும் அப்படிங்கிற அந்த தாட் ப்ராசஸில் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எப்படி வந்து இந்த டெக் வீடியோ சம்மந்தப்பட்டவங்க வந்து மாற்றி மாற்றி அடிச்சுப்பாங்களோ, அதாவது கொலை அடி சண்டை மாதிரி, இந்த நீ வந்து குடத்தை வச்சுன்னா நீ தண்ணி பிடிக்கூடாது நான் தான் தண்ணி பிடிப்பேன்னு சொல்லி வந்து கொலை அடியில் போய் எப்படி சண்டை போட்டுப்பாங்களோ அந்த மாதிரி தான் யூடியூப்பில் வந்து சண்டை போட்டிருக்காங்க. இதனால இவங்களுக்கு ஒரு சர்க்கிள் உருவாயிடுச்சு. எப்படி சினிமாவில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் மட்டும் தான் வந்து பெரிய அளவுக்கு சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி யூடியூப்லேயும் ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் தான் அதிகமாக சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை வந்து உருவாக்கிட்டாங்க. அது இல்லாமல் இப்போ இந்த எல்லா பிராண்டு சம்மந்தப்பட்டவங்களும் இந்த மாதிரி ஃபெமிலியராக இருக்கேன் அவங்களுக்கு தான் தேடி தேடி போகிறாங்க. உண்மையாக நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்கன்னா அதுக்கு உண்டான மரியாதை வந்து யூடியூப்பில் ரொம்ப கம்மியாகிட்டே இருக்குது. இந்த மாதிரி ஃபேக்காக இருக்கிறவங்க, அதே மாதிரி கிடைச்ச ஃபேம் வந்து சரியாக பயன்படுத்தாதவங்க, இல்லை வந்து அதை வந்து ரொம்ப பெரிய சுப்பீரியராக தன்னை வந்து ஃபீல் பண்ணிக்க நான் வந்து பெரிய டான் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்கிறாங்களே அவங்கள நோக்கி தான் வந்து மீடியாக்களும் போயிட்டுருக்குது. அதே மாதிரி வந்து சினிமா சம்மந்தப்பட்டவங்களும் அவங்களுக்கு தான் பெரிய அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஏன்னா சப்ஸ்கிரைபரோட எண்ணிக்கை அதிகமாக இருக்குது அப்படிங்கிறனால வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் வந்து இது எந்த ஆங்கிளில் வந்து சரியான ஒரு மனப்பான்மை அப்படிங்கிறது தெரியல. விஜய் சித்துலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா வீடியோ பண்ணிட்டு இருக்காப்புல. அவரையும் சின்ன கான்ட்ரவர்சிகள் வந்து உருவாக்குனாங்க, அதெல்லாம் ஓகே. ஸ்கிரிப்டடாக இருந்தால் கூட சில விஷயங்கள் வந்து ஸ்கிரிப்டடாக இருந்தால் கூட கொஞ்சம் ரசிக்கும்படியாக சில விஷயங்கள் இருந்துச்சு. அவரும் இப்போ கொஞ்சம் டவுனில் தான் போயிட்டு இருக்கிறாப்புல. அவரோட பேசிக் ஃபேன்ஸ் மட்டும் தான் பார்த்துட்டு இருக்காங்க. அதை தாண்டி வந்து இன்னும் பயங்கரமான இம்பாக்ட் வந்து உருவாக்க முடியல. அந்த மொட்டை மாடி கண்டென்ட் கூட கொஞ்சம் டைலூட் ஆயிடுச்சு. அதை தாண்டி இன்னும் ஒரு பயங்கரமாக யோசிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஆனால் ஒரு பேசிக் ஆடியன்ஸு உருவாகிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. யாரையும் பெரிய அளவுக்கு பொல்யூட் பண்ணாத ஒரு ஆடியன்ஸாக வந்து அவங்க இருக்கிறாங்க, கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட் ஓரியன்டாக. ஆனால் இது வந்து பொல்யூட்டடாக இருக்குது. இப்போது ரம்ஜானுக்கு ஹெல்ப் பண்ணும்போது நம்ம இர்ஃபான் வந்து கொடுக்கும்போது அதை வந்து நீங்கள் எடிட்டிங்கில் பார்க்கும்போது யாராக இருந்தாலுமே, இப்போ நான் வந்து யூடியூப்பில் நாமளாம் ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது, எனக்குலாம் வந்து நூறு ரிவ்யூ போனாலே பெரிய விஷயம். அப்படிப்பட்ட இருக்கிற நமக்கே ஒரு தப்பான ஒரு விஷயம் இருக்கும்போது, ஒரு ஹர்ட்டிங்கான ஒரு விஷயம் வந்து பார்க்கும்போது நமக்கு தோணுதில்லை இதை கட் பண்ணிடணும் அப்படின்ட்டு. ஏன் அவங்க பண்ணலைன்னா வாலண்டியராக அதை வச்சுருக்காங்க. இந்த விஷயம் கான்ட்ரவர்சி ஆகட்டும், இது வந்து ஓடட்டும், அதுக்கப்புறம் நம்ம மன்னிப்பு கேட்டுக்கலாம். ஸோ இந்த மனப்பான்மை சரியானதா தப்பானதா அப்படிங்கிறத நீங்கள் தான் பதில் சொல்லணும். ஒவ்வொரு யூடியூபருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எம்பையர் மாதிரி ஒன்று உருவாக்கி வச்சுக்கிறாங்க. தனக்குன்னு ஒரு பெரிய கோட்டை உருவாக்குன மாதிரி நினச்சிட்டு இருக்கிறாங்க. அது அது கிடையாது. எல்லா நேரமும் மக்களை வந்து நம்ம சந்தோஷப்படுத்திட்டே இருக்க முடியாது, எல்லா நேரமும் நம்ம ஜென்யூனாகவே இருக்க முடியாது. பட் ஆனால் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, உங்களுக்கு கிடைச்ச ஃபேமு அந்த எந்தவித எதிர்பார்ப்புமே இல்லாமல் இவங்ககிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, இவனை நம்ம வந்து ரசிக்கலாம் அப்படிங்கிற மனநிலையில் இருக்கிற மக்கள் கொடுத்த வாய்ப்பு, அந்த வாய்ப்பை நீங்கள் ரொம்ப பெரிய ஆளுன்னு நினச்சிக்கிட்டு வந்து மிஸ்யூஸ் பண்ணாதீங்க அப்படிங்கிறது மட்டும் தான் நாங்கள் சொல்லிக்க வேண்டிய விஷயம்.
அதாவது ஒரு சப்ஸ்கிரைபர் ஒவ்வொருத்தங்களும் வந்து நம்ம சேர்த்துறதுக்கு வந்து எவ்வளோ பாடுபடுறோமோ, திடீர்னு ஏதோ ஒரு வீடியோவில் வந்து வைரல் ஆகி நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து உள்ளே வந்துடுவாங்க. உள்ளே வந்த பிறகு நம்ம வந்து ரொம்ப பெரிய ஆளாயிட்டோமோ, ஐயோ நமக்குன்னு ஒரு பெரிய வட்டம் உருவாயிடுச்சோ அப்படின்லாம் நம்ம வந்து சொல்லக்கூடாது, நினச்சிக்கூடாது. அது ரொம்ப பெரிய தப்பான ஒரு அபிப்பிராயத்தை வந்து மக்கள் மத்தியில் உருவாக்கும். உங்களோட மனசுக்குள்ளேயே பின்னாடி தோண ஆரம்பிச்சிடும். நம்மளோட பெரிய பெரிய டானாக இருக்கிறவங்க, பெரிய ஃபேமில் இருக்கிறவங்க எல்லாருமே, என்னையும் சேர்த்துக்கல, உங்களை மாதிரி பெரிய பெரிய யூடியூபர் இருக்காங்களே, அவங்களோட பயங்கர ஃபேமில் இருக்கவங்களாம் டவுன் டு எர்த்தாக இருக்கிறனால தான் அவங்கள மதிக்கிறாங்க. நீங்கள் டவுன் டு எர்த்தாக இல்லாமல், நம்ம எப்படி சொல்கிறதுனா, ஒரு டான் மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸில் வந்து உருட்டிகிட்டு இருக்கிறீங்க. அதுதான் தப்பான அபிப்பிராயத்தை மக்கள் மத்தியில் உருவாக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை வந்து நம்ம சொன்னோம்னா, இது வந்து நீ வந்து ஃபேம் ஆனால் நீ உனக்கு வந்து வியூ போனால் நீ என்ன சொல்கிறேன்னு பார்க்குறேன் அப்படிம்பாங்க. அப்படி இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் நம்ம கொஞ்சம் ஜென்யூனாக இருக்க தான் முயற்சி பண்ணிட்டு பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதனால தான் நமக்கு எதுவும் வியூ போக மாட்டேங்குது. இருக்கிற உண்மையை பேசிகிட்டு இருக்கனால நமக்கு யாரும் எதுவும் பார்க்கறது கிடையாது. சரி, தோன்றதை சொல்லணுமேனு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் உங்களுடைய கருத்து எது வந்தாலும் சரி கமெண்ட்டில் இருக்கு, இன்னும் நிறைய பேசலாம். நல்ல ஒரு இடத்த நோக்கி தமிழ் சினிமா, தமிழ் யூடியூபர் சமூகம் இதெல்லாம் வளரணும் அப்படின்னா நம்ம நல்ல அபிப்பிராயத்தில், அதே மாதிரி மக்கள்கிட்ட நல்லது கொண்டு போனால், அதாவது என்டர்டெயின்மெண்ட்டான விஷயத்துக்காக சில விஷயங்கள் பண்ணலாம். பட் ஆனால் ரொம்ப ஓவராக போய் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பொல்யூட் பண்ணுற அளவுக்கு போ வந்து கண்டென்ட்டை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். புரியும்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்து கமெண்ட் எழுதுங்க. இன்னும் நிறைய பேசுவோம். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள்.